பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உத்திரகிரியை பத்திரிகை. அன்புடையீர், நிகழும் சோபகிருது ஆண்டு ஆடி மாதம் 24ஆம் தேதி ஆகஸ்ட் 9, 2024 வெள்ளிக்கிழமை காலை 7 மணியளவில் வீராசாமி என்கிற சுப்பையா அவர்களின் மகனும் எங்களது தகப்பனாருமான திரு செல்வராஜ அவர்கள் வைகுண்ட பதவி அடைந்தார். அதனை முன்னிட்டு வரும் ஆடி மாதம் 29ஆம் நாள் ஆகஸ்ட் 14, 2024 புதன்கிழமை இரவு 7 மணியளவில் துறையூர் ஓங்காரக்குடில் அருகே லட்சுமி நகர் எங்கள் இல்லத்தில் தெய்வ வழிபாடும், மறுநாள் 15 முதல் 8 வரை 2024 வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு மேல் சடங்குகள் துறையூர் ஆத்தூர் ரோட்டில் அமைந்துள்ள தாய் கோவிலில் நடைபெறும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வருத்தத்துடன் மனைவி உமாமகேஸ்வரி, மகள்கள் தீபா, திவ்யா. துறையூர், திருச்சி மாவட்டம்.